Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூரணம் உண்டாக செய்வார். பாருங்கள், வேத புஸ்தகம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து நம்மை நடத்துகிற தேவனாயிருக்கிறார். பாருங்கள், அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் கைகள் செய்யும் எல்லா வேலைகள், நீ செய்கிற எல்லா வேலைகள், உன் நிலத்தினுடைய கனிகள் எல்லாவற்றிலும் தேவன் வெறும் ஆசீர்வதிக்கிறது மட்டுமல்ல, அதை பரிபூரணம் உண்டாக செய்வார். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஆசீர்வாதம் பரிபூரணப்பட வேண்டுமானால் கர்த்தர் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் முன்பதாக இருக்க வேண்டும். பாருங்க, இந்த ஆசீர்வாதம் எல்லாம் எப்படி கிடைக்கும் என்றால், முந்தின வசனம் சொல்லுகிறது, நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளின்படியேயும் செய்ய வேண்டும். பாருங்க, யாருக்கு இந்த ஆசீர்வாதம்? மனம் திரும்பி அவருடைய சத்தத்திற்கு கவனமாய் செவி கொடுத்து அதை கை கொள்ளுகிறவனுக்கு இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பிரச்சனை என்ன அப்படின்னா, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு அவர்கள் வாஞ்சிக்கிறார்கள். எப்படியாவது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும், எப்படியாவது அவர்கள் ஆசீர்வதிக்கப்படணும், எப்படியாவது பரிபூரணம் உண்டாகணும்னு பல வாஞ்சைகள் இருக்கிறது. ஆனால் மனம் திரும்புவதற்கோ வாஞ்சை இல்லை. ஆனால் தேவன் பாருங்க, தம்முடைய ஜனத்தை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நீயோ மனம் திரும்பி என் சத்தத்திற்கு செவி கொடுத்து என் கற்பனைகளை கை கொள்ளும் பொழுது, இந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் சத்தத்திற்கு செவி கொடுக்கணும். தேவ பிள்ளைகள் எந்தெந்த இடத்துல மனம் திரும்ப வேண்டுமோ மனம் திரும்பியே ஆகணும். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்படுவாரே ஆனால் நம்முடைய வாழ்க்கையில இந்தந்த இடத்துல குறைவுகள் இருக்கிறது என்பதை அவர் நமக்கு சுட்டி காட்டுவார். அதில் மனம் திரும்பும் பொழுது நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்கள் குடும்பத்தில், உங்கள் நிலத்தில், உங்கள் தொழிலில், ஊழியத்தில் எல்லாவற்றிலும் பரிபூரணத்தை கர்த்தர் தருவார். இன்னைக்கு நிறைய நேரத்தில் பரிபூரணமான ஆசீர்வாதம் இல்லை, ஆசீர்வாதம் கிடைச்ச மாதிரி இருக்கு, ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஆசீர்வாதம் அப்படியே போயிருது. ஆனால் அந்த ஆசீர்வாதத்தில் ஒரு பரிபூரணத்தை இந்த நாட்கள் உங்களுக்கு தந்து உங்களை நடத்துவார். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள், பரிபூரணத்தை தருவாராக. உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பரிபூரணத்தை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.